என்ன பார்க்க போறோம்னா, இனி நடக்க போற தீர்க்க தரிசனம். மூன்றாவது தேவாலயம் கட்டுகிற காலம் வரும். கவனிங்கள், இது நடக்க போறதான தீர்க்க தரிசனம். இந்த தேவாலயத்துக்கான எல்லா வேலையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த தேவாலயம் இருக்கிற இடத்துல தான் அந்த வழிபாட்டு தலம் இருக்கு. மூன்றாவது தேவாலயம் வரும் அப்படின்னு தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12 முதல் 15 வசனங்களிலும் ஆண்டவர் தெளிவாக சொல்றார். மத்தேயு 24 சொல்லும் போது சொல்லுவாரு, 12 முதல் 15ல, பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மீண்டும் இஸ்ரவேலர்களுக்கு ஒரு ஆலயம் வரும் என்று அர்த்தம். மீண்டும் பரிசுத்த ஸ்தலம் வரும். இந்த பரிசுத்த ஸ்தலம் வரணும்னா இந்த இடம் அவங்களுக்கு தேவை. நல்லா கவனிங்க, இந்த இடம் அவங்களுக்கு தேவை. இந்த இடம் கிடைச்சாதான் அவங்க ஆலயத்தை கட்ட முடியும். அதனாலதான் 1967ல இருந்து இன்னும் அவங்க தேவாலயம் இல்லாமையே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 54 வருஷமா 56 வருஷமா இருக்கிறாங்க. இப்போ அவங்க ஆலயத்தை கட்டுகிற ஒரு சைன் உருவாயிருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த அடையாளம் வந்துருச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பேரு அல் அக்ஸா ஃபிளட் அப்படின்னு பேரு. இந்த யுத்தம் எதுக்காக ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக ஹமாஸ்காரர்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக இந்த யுத்தம் போயிட்டே இருக்குது, இப்பவும் போயிட்டு இருக்குது. இது இன்னும் முடிவுக்கு வரல, இது பெருசாகிட்டே போகுது, இன்னும் பெருசா ஆகும். கவனிங்கள், இன்னும் பெருசாகும். இதுல இந்த யுத்தத்துல இது வரைக்கும் இஸ்ரவேலர்கள் 250க்கும் மேற்பட்ட மாஸ்கை இடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு மாஸ்க் அவங்க இடிச்சிட்டாங்க. அப்படியே இடிச்சுட்டே வரவங்க கடைசியா இந்த மாஸ்கையும் கை வைப்பாங்க. இந்த மாஸ்கை அவங்க இடிக்கிறாங்களோ, இல்ல யுத்தத்துல இடியுதோ, அல்லது பூமி அதிர்ச்சியில இடியுதோ, ஏதோ ஒண்ணுல இந்த மாஸ்க் அந்த இடத்துல இருந்து கீழே விழும். நீங்கள் அதை காணும் போது, அதான் பைபிள் சொல்லுது, இந்த இடத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, நான் சொல்லுகிற இந்த காரியம் வருகிற நாட்களில் சம்பவிப்பதை நீங்கள் காணும் போது உங்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும். உலகத்தினுடைய கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சு. உலகத்தினுடைய மூன்றாவது தேவாலயம் அவங்க கட்ட தொடங்குவாங்க. அதுதான் உலகத்தின் கடைசி சர்வாதிகாரியை கொண்டு வரும். மிக மோசமான 7 வருஷம் தொடங்க போகுதுன்னு அர்த்தம். உலகமே மிக மிக மோசமான காலத்துக்குள் போகும். இது வரைக்கும் உலகம் கண்டிராத உபத்திரவ காலத்துக்குள் போகும். இப்பவே நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லா பக்கமும் அது ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கு. யுத்தம் எல்லாம் உலகம் ஃபுல்லா ஸ்டார்ட் ஆயிருச்சு. எல்லா பக்கமும் பூமி எதிர்ச்சி போயிட்டு இருக்கு, எல்லா பக்கமும் பஞ்சம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இனி உச்சத்துக்கு வரும். நாளைக்கு நாளன்னைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் அதனுடைய அடையாளங்களை நாம் பார்க்க போகிறோம். அதுல ஸ்டார்டிங்காக எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதை அவங்க கை வைப்பாங்க. இதை கை வச்சுட்டாங்கன்னா உலகத்தினுடைய மோசமான காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன பதில் கொடுத்திருக்கிறாரு பைபிள்லன்னு கேட்டீங்கன்னா, லூக்கா 21:28 இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா 21:28 சொல்லுது, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்களை மீட்க வருவேன் என்று சொன்னார். இப்ப தெரியுதா, அத்தி மரத்தினால் ஒரு பரலோகத்தின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள்னு ஏன் நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்தை சுத்தி இத்தனை அடையாளங்கள் நடக்கணும். அதுல மிக முக்கியமான ஒரு அடையாளம் இதை, இந்த சைட் அவங்க கையை வச்சாங்கன்னா வேலை முடிஞ்சு.
லூக்கா 21:24 சொல்லுது, புறஜாதியார் காலம் நிறைவேறும் வரை எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும் அப்படின்னு. இது இருக்கிற வரைக்கும் புறஜாதியார் காலம்னு அர்த்தம். ஏன்னா அவங்களுடையது அவங்க ஹோலி சைட், அவங்க சொல்ற ஹோலி சைட், நான் சொல்றது இல்ல, அவங்க சொல்ற ஹோலி சைட்ல இருக்கு. சோ அது வரைக்கும் புறஜாதியார் காலம்னு அர்த்தம். அது ரிமூவ் பண்ணாங்கன்னா புறஜாதியார் காலம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். நம் கண்களுக்கு முன்பாக இயேசு சொன்ன எல்லா அடையாளங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக 1948 இருந்து துல்லியமாக நிறைவேறிக்கொண்டே வருகிறது. நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலம் இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்ததுல இருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுல நாம் 76வது வருஷத்துல இருக்கிறோம். இன்னும் ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் தான் நடக்க வேண்டி இருக்கிறது. மிச்சம் எல்லாமே தெளிவாக நடந்து விட்டது. நம்ம தாத்தாக்கள் காலத்துல கொஞ்சம் முடிஞ்சிருச்சு, நம்ம அப்பாக்கள் காலத்துல முடிஞ்சிருச்சு, நம்ம காலத்துல கொஞ்சம் முடிஞ்சது, நம்ம பிள்ளைகள் காலத்துல இதெல்லாம் நடக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நாமோ நம்முடைய பிள்ளைகளோ கர்த்தருடைய வருகையை பார்க்கிறதுக்கான காலமாக இருக்கும். இயேசு எப்ப வருவார்னு தெரியாது. அவர் வரும் நாளாகிலும் நாளிகையாகிலும் பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவனும் அறியான். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இயேசு வருகிற காலம் நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக தெரிய தொடங்கிருச்சு. ஆபிரகாம் காலத்துல இருந்து இயேசு வருவார் வருவார்னு ஃபர்ஸ்ட் கம்மிங்க பத்தி சொன்னாங்க. எப்போ யோவான் ஸ்நானகன் வந்து பேச ஆரம்பிச்சிட்டானோ அப்ப இயேசு சீக்கிரம் வருவார்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? யோவான் வந்து எனக்கு பின் ஒருவர் வருகிறார்னு சொல்ல தொடங்கிட்டான் வனாந்தரத்துலனா அவர் சீக்கிரம் வரப்போறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இத்தனை ஆண்டு காலம் வந்ததை விட இப்போ இயேசு வருவார்னு சொல்றதுக்கான முகாந்திரம் ஜாஸ்தி. காரணம், இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்து விட்டார். வந்தவர்கள் தலைநகரத்தையும் பெற்றுக்கொண்டார்கள், ராஜாவையும் பெற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது தேவாலயத்துக்கான இடத்துக்கான சண்டையையும் ஆரம்பித்து விட்டார்கள். முதல்ல தேசத்துக்காக சண்டை போட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, தேசம் வந்துருச்சு. ரெண்டாவது தலைநகரத்துக்காக சண்டை போட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, தலைநகரம் வந்துருச்சு 1967ல. இப்போ தேவாலயத்துக்காக சண்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த முடிவில் அந்த இடம் அவர்கள் கைக்கு போகும். இதுதான் உங்களுக்கும் எனக்குமான மிக முக்கியமான அடையாளம். ஒருவேளை இந்த சம்பவத்தை நடக்கும்போது எப்ப வேணாலும் நடக்கலாம். இப்ப நீங்க போகும்போது நடந்திருக்கலாம், இனி எப்ப வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 250 மாசம் இடிச்சுட்டாங்க, இனி எப்ப வேணாலும் நடக்கலாம். அப்படி நடக்கிறதை நீங்கள் காணும் போது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம காலத்துக்கான கடைசி மணி அடிச்சாச்சுன்னு அர்த்தம். யோவான் ஸ்நானகன் சொன்னது மாதிரி தான். நீங்க புதுசா பார்க்கக்கூடாது, ஓ நியூஸா பார்க்கக்கூடாது. அதை உலகமே நியூஸா பார்க்கும், செய்தியா பார்க்கும், ஓ இடிச்சிட்டாங்களா அப்படின்னு. ஆனா நமக்கு அது நியூஸ் அல்ல, நமக்கு ப்ராஃபஸி. ஏற்கனவே தேவன் எனக்கு சொல்லிட்டாரு, அது நடந்துருச்சு, நான் என்ன ஆயத்தப்படுத்தணும். அது விழுறதுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அதனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது அடையாளம் மட்டும்தான். நமக்கு என்ன தெரியுமா, நம்முடைய தேவன் வரப்போகிறார், அது அதுக்கான அடையாளம். நம்முடைய தேவன் வரப்போறாரு, நான் ஆயத்தப்படணும், அவர் சந்திக்கும்படி போகணும். நான் மாத்திரமல்ல, என் குடும்பமும் போகணும். இதுதான் நம்முடைய மிக முக்கியமான வாஞ்சை ஜெபமாக இருக்கணும். அல்லேலூயா.